வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம் அன்பு உள்ளங்கள் எல்லோருக்கும். 2025வது ஆண்டிலே இன்று மூன்றாவது மாதத்தில் 26வது நாள், அதாவது புதன்கிழமை வந்து நிற்கின்றோம். எவ்வளவு வேகமாக ஓடி வந்து நிற்கின்றோம். அதேபோல் என் அன்பு உள்ளங்கள் எல்லோருக்கும் இனிய கனடா வணக்கம். பயணம் என்பது எவ்வளவு தூரமாக இருந்தாலும் பசுமையான நினைவுகளோடு பயணிக்கும் போது செல்லும் பாதையும் எமது லட்சியமும் எம்மை நோக்கிய வந்து தொட்டுவிடும் தூரமாகும். எப்போதும் குறிக்கோளும் கொள்கையும் மாறாமல் பயணிப்போம். பயணம் என்பது எவ்வளவு தூரமாக இருந்தாலும் பசுமையான நினைவுகளோடு பயணிக்கும் போது செல்லும் பாதையும் எமது லட்சியமும் எம்மை நோக்கி வந்து தொட்டுவிடும் தூரமாகும். எப்போதும் குறிக்கோளும் கொள்கையும் மாறாமல் பயணிப்போம். நன்றி. நன்றியுடன் இது RJR மோகன். மீண்டும் சந்திப்போம் அடுத்த நாள், அதாவது நாளை காலை.